ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நேற்றைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பித்தோம். அதாவது ஒரு இசைக்கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அவ தமிழை தாய்மொழியாக கொண்ட பெண். அந்த பெண்ணுக்கும் அவளுடைய தோழிகள் அங்கே படிக்கிறவா, இசைக்கல்லூரியில் படிக்கிறவா, அவர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம். சங்கீத மும்மூர்த்திகள் தெலுங்கில் பாடியிருக்கா, சமஸ்கிருதத்தில் பாடியிருக்கா, ஆனால் தமிழில் பாடலை அப்படின்னு. என்னத்தான் மொழி மேலே ஒரு பற்று இருந்தாலும் மொழியை வச்சு ஒரு பிரச்சனை தங்களுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த தமிழ் பேசுகிற பெண் என்ன சொல்கிறா, ஏன் தேவாரம் இல்லையா, திருவாசகம் இல்லையா அப்படின்லாம் சொல்லி பார்க்குற. ஆனாலும் அவர்கள் ஸ்ட்ரென்த் அதிகம் இருக்கிறதுனால அவர்கள் பக்கம் கொஞ்சம் ஓங்கி இருக்கு. ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்ண முடியல இந்த பெண்ணுக்கு. கலையரா இல்லை, அது வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே என்னடா தன்னோட பெண் முகம் ஒரு மாதிரி சோகமாக இருக்கேன்னு அம்மா பார்க்குறா. பார்த்துட்டு கேட்குறா, என்ன முகம் ஒரு மாதிரி இருக்குது, என்ன காரணம், என்ன காலேஜில் ஏதான இன்னைக்கு ஏதான வாக்குவாதமாக, யாரான ஏதான ஒன்று திட்டிட்டாங்களான்னு அம்மா சாதாரணமாக கேட்குறா. கேட்டோன்னே சொல்கிறா, இந்த பெண் அந்த கல்லூரியில் நடந்ததை அப்படி சொல்கிறா. சொல்லி முடிச்சோடனே அம்மா அதுக்கு ஏதான தனக்கு சமாதானமாக ஒரு பதில் சொல்லுவான்னு அந்த பொண்ணு எதிர்பார்க்குறா. சாதாரணமாக இயற்கை தானே, ஏதான நமக்கு இப்போ ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கோ பொண்ணுக்கோ ஸ்கூலில் ஏதான ஒரு சின்ன சங்கடம், ஒரு அவமானம் நடந்து கொடுத்தோன்னா வீட்டுக்கு வந்தோன்னு அம்மாட்ட சொல்லுவாள். அம்மா என்ன சொல்லுவா, சரி விட்றா கண்ணா, விடுறியம்மா, இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் அவளெல்லாம் பொருட்படுத்தாத, நீ உண்மையாக இருக்கல்ல, நீ நியாயமாக இருக்கல்ல, நீ கடவுளுக்கு மட்டும் பயப்படு போகிறோம், அவள்லாம் பொருட்படுத்தாத, ஏதான ஒரு சமாதானம் சொல்லணும் அம்மா. அப்போத்தான் அந்த பசங்களுடைய மனசு கொஞ்சம் சமாதானமாகும் இல்லையா? இப்போ இந்த கல்லூரியில் படிக்கிற பெண்ணும் இசைக்கல்லூரியில் படிக்கிற பெண்ணும் அம்மாட்ட இவ்வளோ தூரம் சொல்லி அம்மா ஒன்றுமே சொல்லலையேன்னு அவளுக்கு கொஞ்சம் வருத்தம். அம்மா அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்படியாடி இப்படி நடந்ததை எதுவுமே கேட்கல. அவள் சொல்கிறத காதில் வாங்கிட்டு, சரி நாளைக்கு நான் காஞ்சிபுரம் போகலான் இருக்கேன், மகாபெரியவாளை தரிசனம் பண்ண போகிறேன், நீ என் கூட வா அப்படிங்கிற. இல்லைம்மா எனக்கு காலேஜ் இருக்கேன், நான் அப்படி வருவேன் அப்படிங்கிற. அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு லீவு போடு, என் கூட வா, மகாபெரியவாளை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற. சரிம்மா நான் கார்த்தால பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. அன்னைக்கு படுக்கிறா, தூக்கம் வரல. அதாவது இந்த படிக்கிற மாணவர்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு கல்லூரியிலேயோ வகுப்பறையிலேயோ அவர்களது நண்பர்கள் வட்டத்திலேயோ ஏதான ஒரு பிரச்சனைனா அது அவளுக்குள்ளே ஓடிண்டே இருக்கும். அதுக்கு ஒரு தீர்வு வேணுமே. ஏன் இப்படி சொன்னா வாழலாம்? சங்கீத மும்புரத்துகள் தமிழில் பாடவே இல்லை, தெலுங்கு தான் ஆதிக்கம் அதிகம், ஏன் இப்படி சொல்லணும் அப்படின்னா தமிழ் சும்மாவா? இது ஓடின்னு இருக்கு இல்லையா? அன்றைக்கி தூக்கமே வரல. கார்த்தால எந்திரிக்கிறா, அம்மாட்ட சொல்கிறா, அம்மா நான் அன்றைக்கி காலேஜ் போகலை, நான் Periyava ளை பார்க்க வரேம்மா, Periyava ளை தரிசனம் பண்ண வரேம்மா அப்படிங்கிற. பாருங்க, இதுதான் ஒரு குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது. இந்த பெண்ணோட மனசில் ஒரு சஞ்சலம், ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அது யாரால் வைக்க முடியும்? மனிதர்கள் பேசி வைக்க முடியாது. ஒரு மகான்கள் தொடர்பான ஒரு விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா ஒரு மகானால் மட்டும்தான் முடியும். இந்த மனசில் இருக்கிற, இந்த பொண்ணோட மனசில் இருக்கிற அந்த சஞ்சலத்தை புரிஞ்சுட்டு Periyava இழுக்கிறார். Periyava காஞ்சிபுரத்துக்கு இழுக்கிறார். சொன்ன உடனே அம்மாவுக்கு சந்தோஷம், சரியம்மா நம்ம கிளம்பலாம், சீக்கிரம் ரெடியாக நீ அப்படின்னு சொல்லி ரெடியாரா. இந்த பெண்ணுக்கு ஓவியம் வரைவதில் ஆர்வம் உண்டு, ஆற்று ஓவியத்தில் ஆர்வம் உண்டு. இவன் சமீபத்தில் இந்த பொண்ணு சங்கீத மும்மூர்த்திகள் படத்தை வரைஞ்சிருக்கா. சத்குரு தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் படத்தை வரைஞ்சிருக்கா. நல்லா அழகாக வரைஞ்சிருக்கா. அந்த படத்தை கொண்டு போய் மகா பெரியவாட்ட காண்பிச்சு ஆசீர்வாதம் வாங்கலாமே, தான் இசை தொடர்பான படிப்பில் இருக்கிறதுனால அந்த மகானுடைய ஆசீர்வாதம் தனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரமாயிற்று அப்படின்னு நினச்சி இந்த பெண்மணி, இந்த மாணவி என்ன பண்ணுறா, அந்த படத்தையும் எடுத்துக்கிறா, 3 படத்தையும் எடுத்துக்கிறா. அம்மாவோட காஞ்சிபுரம் போகிற. காஞ்சிபுரம் போனால் காஞ்சிபுரம் மடத்தில் Periyava ளை தரிசிக்க கூட்டமான கூட்டம் அன்னைக்கு.
இந்த அம்மாவும் பொண்ணும் கொஞ்சம் தள்ளி பெரியவாட்டேருந்து சற்று தள்ளி உட்காந்துருக்கா. ஒரு 10-15 அடிக்கு மேலே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு தள்ளி உட்காந்துருக்கா. கூட்டமான கூட்டம் பெரியவாளுக்கு முன்னாடி உட்காந்துருக்கா. Periyava தன்னுடைய அந்த ஆசனத்தில் உட்காந்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டுருக்கா. இந்த பெண்மணிக்கு, இந்த மாணவிக்கு மகாபெரிவாள் அந்த இடத்துல பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு மகானை பிரார்த்தனை பண்ணுறார். இந்த 3 படம் வரைஞ்சி கொண்டு வந்தா இல்லையா தியாகராஜர், சங்கீத மும்மூர்த்திகள் படம், இதை பெரியவாட்ட கொடுத்து அந்த மகான் பார்த்து தனக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணினா நன்னா இருக்குமே அப்படின்னு நினச்சி இவன் முன்னாடி போக முடியாது. ஏன்னா வரிசையாக பக்தர்கள்லாம் உட்காந்துருக்கா, இவளுக்கு முன்னாடி பல பேர் உட்காந்துருக்கா. ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விண்ணப்பத்தோட கையில் எதையோ வச்சுன்னு உட்காந்துட்டுருக்கா. ஸோ இந்த பெண் மட்டும் இந்த படத்தை எடுத்துட்டு முன்னாடி போக முடியாது. யாரான ஒருத்தர் கேட்கலாம், என்னம்மா நீ மட்டும் முன்னாடி போகிற, நாங்களும் ஏதோ வச்சுட்டு இருக்கோம், பெரியவாள்கிட்ட காண்பிக்கிறோம், நீ மட்டும் முன்னாடி போறியே அப்படின்னா அது ஒரு எல்லாருக்கும் ஒரு மன சங்கடத்தை உருவாக்கும். என்ன பண்ணுறா இந்த பெண்மணி, இந்த 3 படத்தையும் அன்னைக்கு மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுற ஒரு சிப்பந்தி எதுக்கோ வரார், அந்த சிப்பந்திட்டு கொடுத்துட்டு இந்த படத்தை Periyava பார்வைப்படும்படியாக வைங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அந்த சிப்பந்தியும் இந்த படத்தை வாங்கிட்டு போயிட்டு பெரியவாள்கிட்ட போனோன்னா பெரியவாளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மூங்கில் தட்டில் அந்த 3 படத்தையும் வைக்கிறார். அந்த 3 படங்களையும் mahaperiyava பார்க்கிறார். சங்கீத மும்மூர்த்திகளுடைய படம் அப்படிங்கிறது பெரியவாளுக்கு தெரியறது. இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.